தினமும் ஐந்து ஆரோக்கிய குறிப்புகள். சில பேருக்கு புளிப்பு ஏப்ப மாதிரி வரும் இல்லையா, அவங்க என்ன பண்ணலாம்னா சீரகத்தை பொடி செஞ்சு சூடான தண்ணீர்ல போட்டு குடிச்சாலே போதும், அந்த புளிப்பு ஏப்பம் உடனே சரியாகும். பூ பெய்திய பெண்கள் தினமும் ஒரு முட்டையை வேக வச்சு பகல் உணவோட சாப்பிட்டு வந்தாங்கன்னா இடுப்பு எலும்புகள், சினைப்பைகள்லாம் வலுவடையும். அதே போல மாதம் இருமுறை பப்பாளியையும் அன்னாச்சி பழத்தையும் சாப்பிட்டு வந்தாங்கன்னா கருப்பையில அழுக்குகள் தங்காது, மாதவிலக்கும் சீரா இருக்கும். ஒல்லியா இருக்கிறவங்க உடல் பருமனா இருக்கிறவங்கள பார்த்து அனுதாபப்பட தான் வேணும். ஏன்னா உடல் பருமனா இருக்கிறது நல்லதல்ல. உடல் பருமன் இருக்கிறதால உடல் முழுவதும் ரத்தத்தை சப்ளை செய்யக்கூடிய இதயத்துக்கு வேலை அதிகமாகும். இயல்பான எடையை விட ரெண்டு கிலோ அதிகமானாலே இதயத்துக்கு சுமை அதிகமாகும், ரத்த அழுத்தம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம உடல் பருமன் காரணமா சர்க்கரை நோய், இதய நோய் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகும். ஆக உடல் பருமன் நோய்களுடைய வேடந்தாங்கல் அப்படின்னே சொல்லலாம். கசக்குதேங்கிறதுக்காக பாகற்காய உணவுல இருந்து தள்ளி வச்சிடாதீங்க. பாகற்காய் உடலுக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தும், பசியை தூண்டும், வயிற்று புண்ணையும் நீக்கும். ஸோ ஏதாவது ஒரு வகையில பாகற்காய கொஞ்சம் வித்தியாசமா சமைச்சாது சாப்பிட்டுருங்க. நாற்பத்தோரு நாள் விரதம் மாதிரி தினமும் முருங்கைக்கீரையை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்க உடம்பு இரும்பு மாதிரி பலமாகும். இது உண்மைதாங்க. ஆனா முருங்கைக்கீரை கிடைக்கலையேன்னு கவலைப்படாதீங்க. இந்த வீடியோல முருங்கைக்கீரை பொடி நான் வந்து டாக் பண்றேன். அதை ஜஸ்ட் நீங்க வெந்நீர்ல கொதிக்க வச்சு தேவைப்பட்டா மிளகு உப்புலாம் சேர்த்து வடிகட்டி ஒரு சூப் மாதிரி குடிச்சு பாருங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த வீடியோல நான் பின் பண்ணிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே போல ஆரோக்கிய குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.